எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகத்தை பற்றின பதிவு. இந்த புத்தகத்தோட பேர் பார்த்தீங்கன்னா the greatest stories never told அப்படின்றது. இதில் பார்த்தீங்கன்னா புகழ்மிக்கவர்களுடைய சொல்லப்படாத கதைகள், அதாவது உண்மை நிகழ்வுகளை பற்றி இதில் சொல்லியிருக்கோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எப்படி ஈஃபில் டவர் பார்த்திங்கன்னா எப்படி கட்டப்பட்டது, அதை எப்படி ஒரு முட்டாள்தனமான கட்டிடக்கலை அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் எப்படி அது புகழ்மிக்கதாக ஆச்சு அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இபுன் பட்டூட்டாவை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஓவல் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அதாவது அமெரிக்க ஜனாதிபதியோட ஓவல் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அது உள்ளர்க்க எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த புத்தகம் படிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்களும் படித்து பாருங்கள்.